வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய தமிழ் வந்து மூன்று பகுதிகளால் ஆனது. த்ரீ காம்பனன்ட்ஸ், இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். இதுக்கு ஆதாரம் இருக்கா? தமிழ் ஆதி காலத்திலிருந்து இப்படி மூன்றையும் சேர்ந்திருந்ததா தான் இருந்ததா அப்படின்னு ஆதாரம் இருக்கு. அவ்வை வந்து பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஔவையார் இவர் பிள்ளையாருக்கு வந்து இந்த மாதிரிலாம் லஞ்சம் கொடுக்குறேன், பதிலுக்கு நீ எனக்கு என்ன கொடுக்கணும், சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு சொல்லி ஔவையார் சொன்னதா வந்து ஒரு பாட்டு உண்டு. அதே மாதிரி சிலப்பதிகார பாயிரத்துல வந்து சொல்லுவாங்க, குடக்கோ முனிச்சேரன் தண்டா உரை முத்தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி சோற்று பெருக்கல்லோ தமிழ் மூன்றுரை சொல்வித்தே அப்படின்னு அடியார்க்கு நல்லார் உரையில வந்து இருக்கு. இதுல இருந்து நமக்கு தெரியும் தமிழ் வந்து மூன்று பகுதிகளாக சொல்லப்பட்டு வந்தது. அந்த மூணு வந்து ஒண்ணுக்கொண்ணு தனித்தனியா இல்லை, ஒன்றிலிருந்து இன்னொன்று தொடர்வது அப்படிங்கிற மாதிரி மூணும் இருந்தது அப்படிங்கிறது வந்து உணரப்படும். இதுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு உதாரணத்து மூலம் எப்படி இந்த மூணு ஒண்ணுக்கொண்ணு இயைந்து இருந்தது, பிணைந்து இருந்தது அப்படிங்கிறது என்னன்னா, இயல் தமிழ்ங்கிறது என்னது? அது இயல்பான தமிழ், பேசுகிற எழுதுகிற தமிழ் வந்து இயல் தமிழ். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதுன்னா, அங்கே போ அங்கே போகலாம் வா அப்படின்னு சொல்கிறோம். அங்கே போகலாம் வா, இது வந்து இயல் தமிழ். இதே வந்து இசைத்தமிழாக இருந்தால் வாராய் நீ வாராய் போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய், இது வந்து அந்த இயல்பா சொன்னதை வந்து இசைத்தமிழா வந்து சொல்றது. இது வந்து இசைத்தமிழ். அப்போ நாடகத்தமிழ் ஒண்ணுக்கு ஒன்று வேறுபட்டதில்லைன்னு சொல்லல, ஒண்ணுல இருந்தா இன்னொன்று வருதுன்னு சொன்னேன்ல. நாடகத்தமிழ் வந்து என்னது? இதையே வந்து பிக்சரைஸ் பண்றது, ஒரு தோற்ற பொலிவோட வெறுமனே பாடுறதோன்னு நிற்காம காதலன் வந்து காதலியை பார்த்தோ. இந்த பாட்டு வந்து உங்களுக்கு மந்திரி குமாரிங்கிற படத்துல வந்தது. அது வந்து வஞ்சகத்தோட கணவன் வந்து மனைவியை வந்து கொல்லணும்னு சொல்லிட்டு மேலே கூட்டு போவான் மலை உச்சிக்கு. அது குண்டலகேசியை பின்பற்றி எழுதப்பட்ட ஒரு நாடக தொடர். அது வந்து மனைவி வந்து இவரை மூணு தரம் சுற்றி வந்து கும்பிட்டு, என்னை கொல்றதுன்னு தீர்மானம் பண்ணிட்டீங்க, சரி, அப்போ எனக்கு உலகத்திலேயே பெரியவர் என்னுடைய பத கணவர் தான், மூணு தடவை உங்களை சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணுறதுக்கு அனுமதிங்கன்னு சொன்னோன்னே அவர் வந்து சரி போய் தொலைகிறா, மூணு தரம் அதுவும் நம்மளை கும்பிடத்தானே சொல்கிறான்னு சொல்லிட்டு சரின்னு சொன்னானா, அவள் மூணு தரம் சுற்றி வந்துட்டு இவனை தள்ளி விட்டு போயிட்டாளாம் குண்டலகேசி. இதை வந்து தான் அந்த இதில் வந்து அந்த சினிமாவில் வந்து காட்டியிருப்பாங்க. அப்போ போகும் பொழுது அந்த கணவன் வந்து மனைவிட்ட வந்து முதல்ல வந்து வா அங்கே போகலாம் அப்படிங்கிறது இயல் தமிழ், வாராயின்னு பாடுறது வந்து இசைத்தமிழ். நாடகத்தமிழ் என்ன? கணவன் மனைவியை பார்த்து வாராய் நீ வாராய் போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய். இது நாடகத்தமிழ். அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு மாறுபட்டதா தமிழ் இல்லை, ஆனால் ஒன்றை இன்னொன்று இன்னும் சிறப்பாக காட்டுகிறது அப்படிங்கிறது தான் இந்த முத்தமிழ் அப்படிங்கிறதுடைய தாத்பரியம். இன்னைக்கு இதோடு முடிச்சுக்குவோம். அடுத்து ஒவ்வொரு இயல் தமிழ் எப்படி, அதுக்கான இலக்கியங்கள் இலக்கணங்கள் என்ன, இசைத்தமிழுக்கான இலக்கணங்கள் இலக்கியங்கள் என்ன, நாடகத்தமிழுக்கான இலக்கணங்கள் இலக்கியங்கள் என்னங்கிறத ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம். வணக்கம்.